வணக்கம். நான் வளர்மதி, டாக்டர் வளர்மதி. நான் ALP கிளாஸில் படிக்கிறேன். நான் ஏன் இந்த கிளாஸுக்கு வந்தேன் அப்படிங்கிற ஒரு கேள்வி என்னன்னா, எனக்கான நிறைய தேடல்கள் இருந்தது. அந்த தேடல்களில் நிறைய நம்ம ஜோசியம் பார்க்குறோம், நிறைய இடத்துல போய் பார்க்குறோம், எதுக்குமே நமக்கான விடை கிடைக்கவே இல்லை. அதனால் இந்த ALP Akshaya லக்ன பத்ததி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து என்னை ஈர்த்ததுன்னு வச்சுக்கலாம். புதுமையாக இருக்கு இல்லையா? அதனால் அதில் என்னதான் அந்த அக்ஷயம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வகுப்பில் சேர்ந்தேன். நிறைய விஷயங்கள் வந்து புதுசாகவே இருந்தது. என்ன சொல்லணும் அப்படின்னா, அக்ஷயம்ங்கிறது வளரும். இங்கே வந்து அக்ஷயம்ங்கிறது லக்னம் 10 வருடத்துக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னதான் அப்படி இந்த வகுப்பில் வந்து வளருது அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் எனக்குள்ளே இருந்தது. அப்போது நம்மளோட கேள்வி ஒன்று இருக்கும்பொழுது அதுக்கான விடை கிடைக்கும்பொழுது அதுக்கான நோக்கமும் அதை பார்க்குற கோணமும் வந்து வித்தியாசமாக இருந்தது இந்த இடத்துல. முதல்ல அவங்க வந்து அந்த டிசிப்ளினை கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த 4:32லேருந்து 6:32 அப்படிங்கிற ஒரு விஷயத்த நமக்குள்ளே வந்து கொண்டு வராங்க. ரெண்டாவது வந்து கிராட்டிடியூடு சொல்லித்தராங்க, நன்றி சொல்கிறது. இந்த பிரபஞ்சத்துக்கு நமக்கு எப்போவும் நன்றி சொல்லிகிட்டே இருக்கணும். நமக்கு தெரியும் அப்படின்னா கூட நிறைய விஷயங்கள் நம்ம வந்து செய்யறதே கிடையாது. தெரிஞ்சாலும் நிறைய விஷயங்கள் நம்ம செய்யறது கிடையாது. நன்றி தெரிவிக்கிறதுங்கிறது உண்மையாகவே உலகத்திலேயே வந்து ரொம்ப சிறந்த ஒரு விஷயமா தான் நானும் பார்க்குறேன். யார் இந்த பொது உடை மூர்த்தி அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, நமக்கு புதுசாக ஒரு விஷயத்த ஒருத்தர் கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போது அது என்னதான் இருக்குது அப்படிங்கிறத நான் போய் யூடியூப்லலாம் பார்த்தேன். அப்போ நளினி மேடம் ப்ரோக்ராம்லாம் நான் பார்க்கும்பொழுது இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, அதனால இந்த வகுப்புக்குள்ளே போய் என்னதான் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உள்ளே வந்தேன். ஒரு சேயிங்கோட நான் ஆரம்பிக்கிறேன். கற்றது கை மண் அளவு, கல்லாதது உலக அளவு. நமக்கு எல்லாம் தெரியும் நம்ம நினைக்கும் பொழுது தான் உனக்கு ஒன்றும் தெரியாது, இந்த கடல் போல இருக்கிறது தான் இந்த கல்வி அப்படிங்கிறத அப்பப்போ நம்ம மண்டையில் கொட்டுன மாதிரி சில விஷயங்கள் சொல்லுவாங்க. அப்படிதான் இந்த வகுப்பு கூட எனக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துச்சு. புதிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அக்ஷயம் வளரும் அப்படிங்கிற விஷயத்த வந்து அவங்க சொல்லித்தராங்க. அது மட்டும் இல்லை, இந்த லக்னத்து மூலியமா வெறும் லக்னம் வளரதை மட்டுமே அவங்க சொல்லி கொடுக்கல. அந்த லக்னத்துக்குள்ள நமக்கான மாற்றங்கள்லாம் என்ன இருக்கும், ஒரு விஷயம் நடக்கும் நடக்காதுன்னு அவங்க சொல்லலை. ஆனால் நடக்க போகிற விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, அப்போது வந்த விஷயங்களை எப்படி கையாளுவது, இப்போ ரொம்ப நம்மளுக்கு மனசு உருக்கிற மாதிரியான விஷயங்கள் வரும்பொழுது அதை கடந்து போக அவங்க கற்றுக் கொடுக்குறாங்க. அப்படி அதாவது கற்றுக் கொடுக்கறதுனா இந்த ஜோதிடம் அக்ஷய லக்ன பத்ததிங்கிற அந்த ஜோதிட மூலியமாகவே அது எப்படி கடந்து செல்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க வந்து நமக்கு சொல்லித்தராங்க. இது வந்து எனக்கு ரொம்ப புதுமையாகவும் இருந்தது. ஒன் மோர் திங் வந்து அந்த சொல்லி கொடுக்கும் போது ஒவ்வொரு ஆசிரியரும் அவங்களுக்கான மெனக்கெடல் வந்து எல்லாரும் பெரியவங்க தானே, இவங்களுக்கு ஒரு தடவை சொன்னால் புரியும்ல அப்படின்னு நினைக்காம எல்லாருக்குமே புரியுதா புரியலையாங்கிற விஷயத்த சொல்லாமல் சொல்லி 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 ஒரே விஷயத்த திருப்பி திருப்பி சொல்லும் பொழுது நம்மளுக்கு நம்ம அறியாமையே உள்ளுக்குள்ளே போயிடும். அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப அழகாக எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த எல்லா குருமார்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். ரொம்ப ஃபேண்டாஸ்டிக் ஜாப் வந்து அவங்க பண்ணுறாங்க. இதுக்கு வந்து pothuvudaimoorrthy ஐயாவுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா ரொம்ப ஆர்கனைஸ்டாக ஒரு ஒரு விஷயத்தை யார் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத அழகாக அதை செஞ்சு இறைவன் வந்து ஒரு விஷயத்த புதுசாக ஒரு விஷயத்த ஒரு ALPங்கிற விஷயத்த வந்து இவருக்கு வந்து அவருக்கான ஒரு தோன்றல் வந்து அவருக்கு வர வச்சு, எத்தனையோ பேர் இருக்காங்க அவங்க கிட்டலாம் இதை கொடுத்துருக்கலாம்ல, ஆனால் கொடுக்கல. இதனால் இவன் முடிக்கும் என்றாராய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படிங்கிற திருக்குறள் 517 குறள். அப்போ யார் எந்த விஷயத்த கொடுத்தா செய்வாங்களோ அந்த விஷயத்த இறைவன் வந்து ஒவ்வொருத்தர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. கலிகாலமாக இருக்கு, ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு ஜோசியர் இருந்தால் அவனுக்கு என்ன பிரச்சனையோ அதை அவன் பார்த்து தெரிஞ்சுப்பான், அதனால் நீ கட்டாயமாக போ, இந்த விஷயங்களை நீ எடுத்து சொல்லு, நீ சொல்லிக் கொடுக்கறது வந்து அவங்களுக்கு புரியுதா புரியலையா அப்படிங்கிறதெல்லாம் நீ முதல்ல யோசிக்காத, முதல்ல நீ ஆரம்பி, நான் உன் கூடவே இருந்து வழி நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு இவ்வளோ தூரம் கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. இது கட்டாயமாக ஐயா இந்த இடத்துல நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். இன்னும் 5 வருடங்களுக்கு அப்புறம் ஒரு அசுர வளர்ச்சி இருக்கும். அப்போ ALPயில் நாங்கள்லாம் படித்தோன்னு ரொம்ப பெருமிதமாக சொல்லிக்கிற நேரமும் வரும். அப்போது இப்போவே அப்படி தான் இருக்குது. ஆனால் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த இடத்துல அதை சொல்லிக்க விருப்பப்படுறேன். நிறைய கேள்விகளுக்கான தேடல் வந்து எனக்கு இதில் கிடச்சிது. எப்படி ஒரு கஷ்டமான நேரங்களில் நம்ம வந்து கூட கூட பேசாமல் அந்த இடத்துல இருந்து விலகி செல்றது எப்படி, ஒரு தேங்கிய குட்டை போல இல்லாமல் ஒரு நீரோடை போல இருக்கணும். பிரச்சனைகள் வராமல் இருக்காது, எல்லாருக்கும் பிரச்சனைகள் வரதான் செய்யும். நன்மைன்னு இருந்தால் தீமை இருக்கத்தானே செய்யும். அப்போது எப்படி நீரோடை போயிட்டே இருக்கும் கடலுக்கு, அது கடலை போய் ரீச் பண்ணுற வரைக்கும் அது போகும். அப்போது கரெக்டாக அது போகும்போது அது வந்து சங்கமமாக மாறுது. அது போல தான் நம்மளோட வாழ்க்கைங்கிற பயணம் கூட நாம் போகும்பொழுது நிறைய கடினமான பாதைகளை கடந்து போக வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். அதில் சந்தோஷம் இருக்கும், துக்கம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் இதெல்லாம் பகுத்தறிஞ்சு அதை வேறு ஒரு பார்வை, வேறு ஒரு கோணத்தில் பார்க்கறது இந்த ALP அப்படிங்கிற ஒரு விஷயம்.